வெளி தயாரிப்பாளர்கள் வெளி புது இயக்குநர்கள் ஈஸியா போய் ரவியை ரீச் பண்ண முடியல இவங்க ஒரு பிளாக்கு அந்த பக்கம் ஒரு பிளாக் இருக்கு இந்த மாதிரி எல்லாரையும் மீறி போய் அவர்கிட்ட காசு சொல்ல முடியல போய் சேர முடியலங்கிற மாதிரியான ஒரு தடவை பிரபலியமான ஒரு செலிபிரிட்டி மனைவி இவரோட பிரிஞ்சு அவருடைய அவர் அவங்க அப்பா வீட்டில் போய் இருக்கிறாங்க இவர் வேற ஒரு நடிகரோட குடும்பமா இருக்கிறாரு அது சமய காலத்துல பரப்பு ஒரு தகவல் பெரிய ஒரு பூகமும் தமிழ் சினிமாவில் அந்த டைவர்ஸ் நடக்கப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது அதிகாரப்பூர்வம் அவங்களே அறிவிக்க ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களே ஓவர் கம் பண்ணிடுவாங்க அம்மியாவுக்காக டைவர்ஸ் பண்ணுறாரு அப்பாவுக்காக டைவர்ஸ் பண்ணுறாருங்கிறதெல்லாம் ஒரு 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 காரணமாக தான் இருக்கும் பத்தில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா ஒரு ஒரு சளிப்பு வரும் ஒரு லைஃப்பில் அப்போ காமனாக இருக்கக்கூடிய ஆட்கள் சொந்த பந்தங்கள்லாம் பேசி சேர்த்து வச்சுருவாங்க செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க இன்னும் அப்படியே கொஞ்சமாக விற்சலாக அந்த மாதிரி தான் விற்சலாக இருக்குது ரெண்டு பேர் தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும் அதிகார அவங்க அவங்க நாங்கள் டைவோர்ஸ் பண்ண போது இந்த டைவோர்ஸாக இருந்தாலும் ஏதாவது மூணாவது நபர்களுடைய தலையீடு இல்லாமல் அங்கே வந்து அது டிவோர்ஸ் ஆகாது இந்த மாதிரி மூணாவது மனித ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள மூணாவது ஆட்கள் ஒரு உள்ள வர்றப்ப அது கண்டிப்பாக பாலகனுடைய மனைவிக்கும் இந்த நடிகருக்கும் ஒரு லிங்க் ஆகி ஆகிற மாதிரி ஒரு மண்ணு போதை ஆகிட்டான்னா அவன் எல்லா தப்பையும் பண்ணிடுவான் அவனை அறியாமல் பண்ணிடுவான்ல அப்போ எல்லா விதமான தவறுகளுக்கும் அடிப்படை வந்து போதை நீங்கள் போதை தலைக்கேறிச்சுன்னா தா எல்லாமே அந்த ஃபேமிலியோட பார்ட்டிக்கு போகிற கலாச்சாரம் இருக்கு அது சினிமா மட்டும் கிடையாது மன எல்லா இண்டஸ்ட்ரியுமே நடக்குது அது தவறான விஷயமா இருக்கு அது குடும்பத்தை சிரிச்சிக்கிட்டு இருக்கும் வணக்கம் சார் வணக்கம் சார் இப்போ ஜெயம் ரவியோட இஷ்யூ ஒரு பக்கம் பெருசா போயிட்டு இருக்கு பட் அவங்க ஃபாதர் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபல நடிகர் தான் அவரை வந்து வளர்த்தாருன்னு சொல்றாங்க உண்மையா சார் ஆமா அவர் அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து முகமது அலி மதுரை மாவட்டம் திருமங்குளம் பக்கத்துல அவருடைய சொந்த ஊரு சிறு வயதுல இருந்து அந்த சினிமா அவர் ஆசைப்பட்டு திருமங்கலத்துல இருந்து சென்னைக்கு நடந்தே வந்திருக்கிறார் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ராஜாபாதர் ஸ்ட்ரீட்ல டனால் தங்கவேல் அந்த காலத்தில் பெரிய ஃபேமஸான ஒரு காமெடி நடிகர் அவருக்கு குழந்தை இல்லை அவருடைய வீட்டில் போய் இவர் வேலை கேட்குறாரு அவருடைய தன்னுடைய வளர்ப்பு பையனாவே இவர் எடுத்து வளர்க்குறாரு அங்கேருந்து தான் அவருடைய ஆர்வமாகுது அவர் என்ன செய்யறாருனா ஒரு எடிட்டிங் கற்றுக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் தான் போய் ஒரு எடிட்டிங் ஸ்டுடியோவில் எக்ஸ்டெண்டாக சேர்த்துடுறாரு அதில் இருந்து எடிட்டிங் கற்றுக்குறாரு கற்றுக்கி தொடர்ந்து நிறையா படங்களுக்கு எடிட்டராக வேலை செஞ்சார் தெலுங்கு படங்கள் நிறையா பண்ணார் ஒரு காலகட்டங்களில் தெலுங்கு படங்களை வாங்கி தமிழில் டப் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணக்கூடிய ப்ரொடியூசராக மாறிட்டார் பூ ஒன்று புயலானது நிறைய படங்கள் நிறைய வெற்றி படங்கள் அவர் தமிழில் அவர் டப் பண்ண தெலுங்கு படங்களே தமிழ் பெரிய லெவலில் போச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார் அதுக்குப் பிறகு அவருக்கு கல்யாணம் பண்ணார் ரெண்டு குழந்தைகள் ராஜா ரவி ஒரு பெண் குழந்தை ஒன்று அவங்க டாக்டராக இருக்காங்க இவர் ரெண்டு பேருமே வந்து சினிமாவுக்குனே சொல்லி வளர்த்தார் ராஜா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு திரைப்பட கல்லூரியில் டிஎஃப்டி படித்தார் ரவி வந்து லைவா காலேஜில் பிஸ்காம் படித்தார் ரெண்டு பேருமே இவர் வந்து நடிகருக்கு உருவாக்குறதுக்கு உண்டான எல்லா வேலையும் ஹார்ஸ் ரைடிங்கு ஜிம்னாஸ்டிக் ஆக்டிங் கிளாஸு அப்படி எல்லாமே ரவி வந்து கற்றுக் கொடுத்தாரு இவர் வந்து டேரெக்ஷன் கோர்ஸை கற்றுக்கிட்டாரு இப்போ எப்படி தமிழ் இது பட தெலுங்கு படங்களை வாங்கி டப்பை நீங்கள் பண்ணுற மாதிரி மலையாள படங்கள் தமிழ் படங்களை தெலுங்குல ரீமேக் பண்ணி பண்ணிட்டு இருந்தார் ஒரு எடிட்டர் மோகன் தென்காசி பட்டணம் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த படத்தை வந்து மலையாள படம் அதில் தெலுங்கில் பண்ணார் அனுமான் ஜங்ஷன் சொல்லிட்டு தெலுங்கில் அந்த படம் பண்ணார் அந்த படம் பெரிய கிட்டு நிறைய படங்கள் தெலுங்கில் பண்ணியிருக்காரு தமிழில் கூட அந்த படம் படம் தென்காசி படம் வந்துச்சு வேற ஒருத்தவங்க பண்ணாங்க இந்த மாதிரி படங்கள் பண்ணிகிட்டு இருக்கப்போ தான் சரி ரவியை வச்சு படம் வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம் ராஜா டைரக்ட் பண்ணணும் ரவி ஹீரோவாக நடிக்கட்டும் சொல்லி பிளான் பண்ண தான் ஜெயம் ஜெயம்ங்கிற பேர்லேயே தெலுங்குல ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம் அந்த படத்தை அப்படியே தமிழில் வந்து ரீமேக் பண்ணாங்க படம் எடுக்கிறப்ப பெருசாக படத்துக்கு முன்னான ஓப்பனிங்லாம் இல்லை அந்த காலகட்டங்களில் இந்த யங்ஸ்டர் லவ் ஸ்டோரி படங்கள் கொஞ்சம் நிறையா இருந்துச்சு அப்போ இந்த படம் வந்தோடனே பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு அப்புறம் தான் ரவியுடைய கேரியர் ஆரம்பிச்சி முதல்ல அவங்க அண்ணனுடைய படங்களே பண்ணார் அவர் ராஜாவும் தொடர்ந்து ரீமேக் பண்ணமா சம்திங் சம்திங்காக இருக்கட்டும் திராலங்கடியாக இருக்கட்டும் எம் குமரன் சண்ட் ஆஃப் மகாலேஷ் எல்லாமே தெலுங்கு படங்கள்லேருந்து அப்படியே தமிழில் ரீமேக் பண்ணிகிட்டே இருந்தாங்க அதற்கு தான் வெளி ஹீரோக்களில் போய் பண்ண பண்ணப்பறதான் ரவி கொஞ்சம் எக்ஸ்டாப்ளைஸ் ஆனார் பேரா மாதிரி வேற படங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நிறையா டேரக்டர்ட்டை பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் அவர் கொஞ்சம் எக்ஸ்டாப்ளைஸ் ஆனார் அப்புறம் போயிட்டு இருக்கப்போ தான் அவருடைய திருமணம் குழந்தைகள் அப்படி போயிட்டு இருக்கு ரவி வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராகவும் இருந்தாருன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா இல்லை இல்லை அதெல்லாம் முழுக்க முழுக்க அவர் வந்து பரதநாட்டியம் முழுவதுமாக கற்றுக்கிட்டு பரதநாட்டியம் அரங்கேற்றம்லாம் பண்ணியிருக்காரு ரவியை வந்து அவங்க அப்பா வந்து ஒரு நடிகராகவே உருவாக்குனார் வளர்த்தார் அதனால் முழுக்க முழுக்க அவருக்கு வந்து டைரெக்ஷன் தான் ஏதாவது அப்பா கூட ஒரு ஆசங்கி போயி வழியே அவர் நடிகராக தான் அவரை ட்ரெயின் பண்ணாங்க இப்போ அன்புலருந்து அவர் ரவி எப்படி சார் இவங்களை ஆர்த்திய வந்து டைம் அதாவது ரவியினுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார் வந்து அவங்க பெரிய திரைப்பட தயாரிப்பாளர் நிறைய டிவி சீரியல்லாம் பண்ணாங்க நிறைய ஷூட்டிங் கவுன்சன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க குஷ்பு இவங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி போறப்ப அப்பப்போ பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி பார்ட்டிகள் நடக்கிறப்ப அவங்க அம்மாவோட இந்த பொண்ணு போயிருக்கிறப்ப ரவி ஃபேமிலியோட போயிருக்கிறப்ப ரெண்டு பேரும் பார்த்து பழகி ஆர்த்தி தான் அவங்க லவ் பண்ணியிருக்கிறாரு அவன் ரவி வீட்டில் வந்து முதல்ல வேணாம் சினிமா சம்மந்தப்பட்ட ஃபேமிலி நமக்கு சம்மந்தம் பண்ணிக்கிற வேணாங்கிற மாதிரி இருந்தாங்க அப்புறம் காம்ப்ரமைஸ் குஷ்பு மாதிரி ஆட்கள்லாம் போய் பேசி காம்பரமைஸ் பண்ணி ரெண்டு பேரும் சுமூகமாக பேசி முடிச்சு தான் திருமணம் பண்ணாங்க திருமண வாழ்க்கை நல்லா தான் போச்சு ரவியை பற்றி இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் எந்த விதமான கிசு கிசு எதுவும் கிடையாது நல்லா தான் போச்சு ரெண்டு குழந்தைகள் இருக்குது இப்போ திடீர்னு தான் அந்த செய்திகளை வந்து பரவலாக போயிட்டு போயிட்டுருக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வச்சிருந்தாங்க ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணனுக்கு கூட அவர் வந்து கால்ஷீட் தர மாட்டேன்றாரு அவங்க மாமியார் சைட்ல இருக்கிற திரைப்படங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க தனி ஒருவன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாரு அவங்க அண்ணன் இல்ல அதுவும் ஒரு காரணம் கூட கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அவங்களே கம் பண்ணிடுவாங்க மாமியாவுக்காக டைவர்ஸ் பண்றாரு அப்பாவுக்காக டைவர்ஸ் பண்றாருங்கிறதெல்லாம் ஒரு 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 காரணமா தான் இருக்கும் பத்தில் ஒரு தான் முக்கிய காரணம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு இந்த பிரச்சனைலாம் அவர் கம்மி பண்ணிடுவாங்க காரணம் கணவன் மனைவிக்கு எத்தனை பேர் மாமியார் வீட்டுக்கு போகாத மருமகனாக இருப்பார் மாமியார் வீட்டுக்கு போகாத மருமகனாக இருப்பார் அதெல்லாம் கூட வந்து நம்ம வந்து விட்டுட்டு போயிடுவாங்க பெருசனா அவங்களுக்குள்ள ஒரு சில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போயிடுச்சு எப்பயுமே இந்த நாற்பது வயசுக்கு மேல கல்யாணம் ஆகி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா ஒரு ஒரு சளிப்பு வரும் ஒரு லைஃப்ல அப்ப காமனா இருக்கக்கூடிய ஆட்கள் சொந்த மந்தங்கள்லாம் பேசி சேர்த்து வச்சிருவாங்க செலிபிரிட்டியா இருக்கிறவங்க இது அப்படியே கொஞ்சமா விரிசலாயிருக்கு அந்த மாதிரி மாதிரிதான் விரிசலாயிருக்கு ரெண்டு பேர் தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அவங்க நாங்கள் டைவர்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு முதல்ல டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேர்ல யார் சார் கையில் எடுத்தது ரெண்டு தரப்புலையுமே சொல்றாங்க இப்போ ரெண்டு பேருமே அப்ளை பண்ணியிருக்காங்க ரவி தரப்புலையும் அப்ளை பண்ணியிருக்காங்க ஆர்த்தி தரப்புலயும் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ ரெண்டு தரப்புலையும் பேசுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க ஆனால் ஆர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து தொடர்ந்து அவருடைய படங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க காதலுங்கிறது வந்து தெரியாது அது அப்படிங்கிற மாதிரி அப்புறமா அவங்க பையன் கூட நடிச்ச திரைப்படத்தை பத்தி அப்ப அவங்க சைட்ல வந்து இனி நினைக்கிறாங்களே இல்ல சமீபத்துல அவங்களுடைய ஒரு ஜெயமனுடைய போட்டாலாம் டெலிட் பண்ணாங்களே ஆமா அதுவும் ரெண்டு மாறி மாறி தான் இருக்கு பேச்சுவார்த்தையில் நடந்துகிட்டு இருக்கு சேர்ந்து வாழணும்னா இப்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகளோட வாழ்ந்தவங்க யாரும் டக்குன்னு ரெண்டு தரப்புமே விட்டு போக மாட்டாங்க அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அதை பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்காங்க ஒரு நேரத்தில் கோபமாக இருக்கிறாங்க ஒரு நேரத்தில் சாஃப்டா இருக்கிறாங்க சேர்ந்து போகணும்னு நினைக்கிறாங்க ஒரு நேரங்களில் கோர்ட்டுக்கு ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு ஒரு குழப்பமான மனநிலையில் ஒரு பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கு அது இவங்க வந்து பேச்சுவார்த்தைகளில் எப்படி முடிவு பண்ண போகிறாங்க யார் இதை விட்டு கொடுத்து இறங்கி வர போகிறாங்க குழந்தைகளுடைய லைஃபுக்காக யார் இதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற போகிறாங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இப்போ ஜெயம் ரவி இந்த பக்கம் போயிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து ஜெயம் ரவியோட வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஏதோ போகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியல அங்கே தனுஷ் வந்து ஒரு ஃபைட் போட்ட மாதிரி அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்காங்க பாத்தீங்களா இல்ல ஏதாவது பார்ட்டி ஏதாவது நடக்கும் ஜெயம் ரவி வீட்டில் வந்து அப்பப்ப அந்த குழு விஷயங்கள் நடக்கும் யாராவது குழந்தைகளுக்கு பெத்திய பார்ட்டி நடக்கும் அப்போ கோ ஆர்டிஸ்ட்ங்கிற முறையிலாவது ஜெயம் ரவிக்கும் தனுஷ்க்கும் அவ்வளவு ரொம்ப நெருக்கமான கிடையாது ஒரு ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க அப்படிங்கிற மறுத்தாடியே நீங்க உடனே அதை கொண்டு போய் அங்கே கனெக்ட் பண்ணி அதுக்கும் தனுஷ் தான் காரணங்கிற மாதிரி இப்ப ரெண்டாவது பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு பெருசா க்ளோஸ் கிடையாது அந்த போட்டோ இப்போ நினைச்சு போயிட்டு இருக்காங்க பாருங்க அதுதான் அது இன்னைக்கு சோஷியல் மீடியால பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட் கிடைச்சா கூட போதும் அதை வச்சு இவங்களே ஒரு பெருசா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி கதை பண்ணி போயிட்டு இருக்கிறது அப்படியே அந்த மாதிரி ரொம்ப ஜெயம் ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க கார்த்தி விஷால் இந்த மாதிரி அவங்க ஒரு கேங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தனுஷ வந்து அவ்வளவு நெருக்கம் கிடையாது ஜெயம் ரவி வழக்கம் தான் ஒரே இண்டஸ்ட்ரிய இருக்காங்க கிடையாது இப்ப ஜெயம் ரவி வந்து இன்னொரு தயாரிக்கக்கூடிய வெளில வந்துட்டாரு அவங்க மாமியார் கிட்டே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சு கோடி சம்பளம் வேணும்னு கேட்டு அவங்க இருபது தான் ஆஃபர் பண்ணதுனால அந்த படத்துல இருந்தே இப்ப வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இது இந்த பிரச்சனைக்கு பிறகு அந்த படத்துல இருந்து வெளியே வந்திருக்குறாரு பணம்ங்கிறது ஒரு மேட்டர் யாருக்கு அந்த படம் போக இப்ப அவங்க சொல்ற விஷயத்துல லாஜிக் கிடையாது இப்போ மகளுக்கு தான் அந்த படம்லாம் எல்லாம் சொத்துக்கள் அவங்க வீட்டுக்கு கம்பெனில அவங்க எப்படி அதிகமாக காசு வைப்பாரு நீங்கள் வெளி கம்பெனியில் டிமாண்ட் வைக்கிறாரு அப்படின்னா கூட அதுக்கு ஒரு ரீசன் படம் எடுக்கிறது மாமியார் சம்பாதிச்சாங்கன்னா மகளுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கும்போது அங்க எப்படி டிமாண்ட் பண்ணுவாரு லாஜிக்கே தப்பு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு அதனால அந்த படங்கள்ல இருந்து வந்திருக்காங்க அதனால அந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் ஒழிய படம் தான் வெளியே வந்தாருங்கிறதெல்லாம் வந்து இவங்களா உருவாக்கின கதைகள்லாம் கடந்த ஒரு மூணு வருடமா அவருடைய படங்கள் சரியா போகல சார் இப்போ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இவங்க வந்து ரொம்ப டைட் பண்ண சொல்றாங்க அதாவது அமௌண்ட் படத்துடைய பட்ஜெட் டைட் பண்ண சொல்றாங்க கரெக்டாக ஷெடியூல் பண்ண மாட்டேன்றாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருந்தது இது எந்த அளவுக்கு உண்மை சார் இல்லை அவங்களோட இன்டர்ஃபியர் இருக்கு அப்படிங்கிறாங்க அதுதான் சொல்றாங்க படத்துல அவங்களுடைய தலையீடு இருக்கு சினிமா சம்பந்தப்பட்ட கரியர்ல அவங்க கொஞ்சம் தலையிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க அது ஒன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா வெளி தயாரிப்பாளர்கள் வெளி புது இயக்குநர்கள் ஈஸியா போய் ரவியை ரீச் பண்ண முடியல இவங்க ஒரு பிளாக்கு அந்த பக்கம் ஒரு பிளாக் இருக்குது இந்த மாதிரி எல்லாரும் மீறி போய் அவர்கிட்ட காசு சொல்ல முடியல போய் சேர முடியலங்கிற மாதிரியான ஒரு தடங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க படங்கள் ஓடாததுக்கு வந்து ஒரு படம் ஓடணும்னு நினச்சி தான் கதையை செலக்ட் பண்ணி நினைப்பாங்க அது வந்து எதிர்பாராமல் அமைகிறது தான் படம் ஓடாதுன்னு நினைச்சு ஒரு படம் பிரிய கிட்டாயிரும் இந்த படம் பெருசாக ஓடும் நினைச்சு நினச்ச படங்கள் பெருசாக ஓடாது அது மாதிரி நடிச்ச படங்கள் எல்லாமே ஸ்டோரி வைஸ் வந்து பெருசாக தான் இருந்துச்சு படம் பெருசாக போகல அதுக்கு அடுத்து அவர் தொடர்ந்து நான் ஸ்டாப்பா ஃபிளாப் கொடுக்கறதுக்கு என்ன ரீசனா இருக்கும் சரி அது அமையிறது தான் படங்களை பொறுத்த வரைக்கும் எந்த படமுமே யாருமே ஓடாதுன்னு நினச்சி எடுக்க மாட்டாங்க இந்த படம் ஓடும் இந்த படத்துல ஒரு ஏதாவது முக்கியமான மேட்டர் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் பண்ணுவாங்க அது நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று படம் வந்து வெளியில் அவுட்புட் வர்றது ஒன்று அது கேரக்டர் சரியாகாமையாமதிருக்கலாம் பட்ஜெட் சரியாமல் போகாம இருந்திருக்கலாம் இல்லை டேரக்டர் சொன்ன கதை ஒன்று எடுத்த கதையாகவும் இருக்கணும் இல்லை அந்த காலகட்டத்துக்கு அந்த கதை சூட் ஆகாத கதையாக இருக்கும் இப்ப நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த கதை இப்போ நம்ம எடுத்தோம்னா போகுமா அந்த மாதிரி கதைகள் கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி பல காரணங்கள் ஆனால் எப்படியும் தன்னுடைய கேரியர் தான் வந்து வீக்கிறதுக்காக தப்பான படத்துல நடிக்க மாட்டார் ஏன்னா பணத்துக்கு போக பணத்துக்காக வந்து போய் நினைச்சுட்டார் அப்படிங்கிறத விஷயத்தையும் சொல்ல முடியாது கவியை பொறுத்த வரைக்கும் பேசிக்க கொஞ்சம் வசதியான ஒரு ப்ரொடியூசரோடைய பையன் ஆ படம் உடைய கேரியர் தான் பார்ப்பார் பணம்ங்கிறது ரெண்டாவது பட்சமா இருந்தால் கூட தன்னுடைய கேரியர் தான் முக்கியமாக பார்ப்பார் சரியான படங்கள் அமையல அவ்வளோதான் ஜிவி எப்படி என்னோட கரியரை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்காக நாங்க செப்பரேட்டா வரோம்னு சொல்கிறாங்களோ அதே தான் ரவி வந்து தன்னுடைய நெக்ஸ்ட் பாட்டை ஸ்டார்ட் பண்றதுக்காக தான் அங்க வந்து ஃப்ரீஸ் ஆகிறாருன்ற எந்த அளவுக்கு உண்மை சார் இல்ல ஃபேமிலியில் பிரச்சனை வந்துட்டா எப்படி அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆவாங்க அவர் ரெண்டு குழந்தைகள் இருக்கு அந்த குழந்தைகளோட ரொம்ப பேண்டிங்காக இருக்காரு அஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை நம்ம முறிச்சிட்டு வெளியே வரப்ப அது ஒரு பெரிய மன சோர்வு மன அழுத்தம் இல்லையா அவங்களுக்கு அது எப்படி அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகும் தான் இருக்கும் அதுல அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆகும் ஒரு பிரிவுங்கிறது வந்து அதெல்லாம் பெரிய விஷயமா இல்லையா அது நம்ம குழந்தைகள் இல்லாட்டி கூட பரவாயில்ல குழந்தைகள் இருக்கு குழந்தை பிரிஞ்சுலாம் இருக்கிறது மனைவி பிரிஞ்சு இருக்கிறதெல்லாம் ஒரு இது இருக்கும் அது வந்து ஒரு ஒரு த ஒரு பாரமான விஷயம்தான் அது வந்து அவங்களுக்கு ஒரு நீங்கள் செப்பரேட்டாக ஜாலியாக இருக்கிறான் செப்பரேட்டாக இருக்கிறான் நிம்மதியாக இருக்குங்கிறதுக்காக டைவர்ஸ் வாங்குறாங்க அதெல்லாம் கிடையாது ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்கு அதான் இல்லையா அதை ஓவர் கம் பண்ணி எப்படி வரப்போகிறாங்கங்கிறது தான் பார்க்க வேண்டியது இருக்குது ஒவ்வொரு விவாகரத்துக்கு பின்னாடியே மூன்றாவது மனிதர்களுடைய தலையீடு இருக்குது அப்படிங்கறத தொடர்ந்து எல்லாரும் கோட் பண்ணிட்டே வராங்க அதுல இந்த மாதிரி இருக்குது நீங்க ஏதாவது இல்ல செலிபிரிட்டி இல்ல எந்த டிவோர்ஸ் ஆனாலும் ஏதாவது மூணாவது நபர்களுடைய தலையீடு இல்லாம அது வந்து அது டிவோர்ஸ் ஆகாது அது ஆணோ பெண்ணோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களோ அவங்கள சொல்றதை இவங்க கேட்கல ஏதாவது ஒரு மூணாவது நபர் தலை இருக்கும் அது வந்து இல்லீகல் அஃபன்ஸ் மட்டும் கிடையாது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட வரும் தோறும் அப்பா சொல்றது பையன் கேட்கல அம்மா சொல்றது மருமக கேட்கல இந்த மாதிரி மூணாவது மனித ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள மூணாவது ஆட்கள் ஒரு உள்ள வர்றப்ப அது கண்டிப்பா பிரச்சனை வரத்தான் செய்யும் இப்படி இவங்க தரப்புல ஏதோ ஒரு மூணாவது வரப்பில் மூணாவது நபர் அதாவது அவங்க சொந்த பந்தத்திலேயோ இல்லை வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்களோ உள்ள அவங்க ஃபேமிலிக்குள்ள சில அட்வைஸ் கொடுத்துருக்கலாம் சில விஷயத்தை கைட் பண்ணியிருக்கலாம் அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் வந்துருக்கலாம் இந்த மாதிரி மூணாவது நபர் தலையீடு கண்டிப்பாக இருந்திருக்கு இல்லாட்டி இவ்வளோ தூரம் அவங்க அவங்க தனியாக உட்காந்து பேச ஆயிருக்காது அப்பா கூட அவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறவர் ரொம்ப ஃபேமிலியோட பாண்டிங்காக இருக்கிறவர் எதுக்கு இங்கேருந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு செப்பரேட் ஆனாருங்கிற கொஸ்டின் நிறைய இல்லை இன்னைக்கு குடும்பம் பெருசான ரெண்டு குழந்தைகள் வளர்ந்துருச்சு அப்படிங்கும் போது எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய விஷயம் தான் பெரிய பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும் பெரிய நடிகர்களாக இருக்கட்டும் தனியா தானே இருக்கிறாங்க அஜய்காந்த் பொண்ணாக இருக்கட்டும் அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்க ரெண்டு குழந்தையாயிருச்சு அந்த அவங்களுக்கு ஒரு பிரவேசி வேணும் அப்படிங்கிறதுக்கு தனியாக போயிடுறாங்க இது வந்து அதனால ஒரு கோச்சிட்டு போயிட்டாங்க தப்பாக போயிட்டாங்க அப்படிங்கிறதுலாம் அவனுக்கு கிடையாது அவங்களோட பிரைவேசி குழந்தைங்க வளர்ந்துருச்சு அடுத்து அவங்க லைஃபை பார்க்கணும் அப்படிங்கிறதா போயிருப்பாங்க அவங்க தான் கரெக்டாக மாமியார் வீடை தேடி போயிருக்காரு அதனால தான் கேட்குறேன் மாமியார் வீடு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துருக்குறாங்க அதனால அங்கே போயிருக்கிறாங்க கொஞ்சம் வெல்த்தியாக இருக்கிறதுனால ஹெல்த்தி யூரோவில் வளர்ந்து வசதியாக நான் சொல்கிறேன் அதிக பார்த்த வரைக்கும் மார்னிங் சில்வர் ஸ்பூன் தான் பிறந்ததுலேருந்தே ஒரு ப்ரொடியூசருடைய பையனாக தான் வளர்ந்துருக்காரு அவங்க சைட்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருக்காங்க கூப்பிட்டு இருக்காங்க அதனால போயிருக்கேன் பார்ட்டி தரப்புல இவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இது இருக்குது அப்படின்ற ஒண்ணுமா ஆமா ரெண்டு தரப்புலயுமே இருக்கிறாங்க அப்பயுமே முழுவதுமா அவர் வந்து நிராகரிக்கல இவருமே நிராகரிக்கல அவங்க இது வரைக்குமே சொல்லலையே இப்ப தனுஷ் விஷயத்துல டக்குன்னு ரெண்டு பேருமே நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க நாங்கள் டைவோர்ஸ் ஆக போறோம் அப்படின்னு பிறகு பிறகுதான் ஆச்சு ஆனா இந்த தரப்புல வந்து நாங்க ரெண்டு பேருமே ஒன்றும் பிரியல அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல ரெண்டு பேருக்குமே ஒரு குழப்பமான மனநிலையில பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு அட்லீஸ்ட் ஒரு போட்டோவாது போடாங்கல்ல இது வந்து வதந்தி இது ரூமர்னு ரெண்டு பேருமே தான் வந்து பாத்தீங்கன்னா நீ கூட கேள்வி ரெண்டு பேருக்குமே ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறாங்க ரெண்டு குடும்ப தரப்புல இருந்து பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது அது ஒரு கிளியர் கட்டா ஒரு ஒரு விஷயம் தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க அது வரைக்கும் மெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இப்போ அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தரா செலிபிரிட்டியா இருக்கு நடிகருக்கும் வந்து விவாகரத்து குடும்ப கட்டமைப்புகள் மாறி போச்சு முந்திலாம் ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் முந்தி இருந்துச்சு இப்ப யாருமே கிடையாது ஆண் பெண் இல்லாம ஈக்குவல் தான் என்ன ஒரு ஈக்குவாலிட்டி ஆயிப்போச்சு அப்படிங்கும் போது அந்த விட்டு கொடுத்து போற மனநிலை கிடையாது ரெண்டாவது லவ் மேரேஜ் கா காதலிக்கிறப்ப க ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தன்னுடைய மைனஸ பூரா மறைச்சிக்கிட்டு அங்க வந்து பொய்யா தான் சொல்லுவான் பாதி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அதனால கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு தான் சொன்ன பொய்யா தெரிய வர்றப்ப நம்ம ஏமாந்துட்டோமோங்கிற ஒரு வக்தி இருக்கும் அது சில காலங்கள் அப்படி மறைச்சு மறைச்சு போகும் ஒரு காலகட்டங்களும் அதை வெடிச்சு அது பெரிய லெவலும் டைவர் சார் இன்னைக்கு ஃபேமிலி கோர்ட்ல போய் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் காதல் திருமணங்கள் பண்ணவங்க தான் பண்ண பெரிய லெவலில் க்யூர் நினைக்கு அது என்னன்னா ஒரு ஓவரான ஒரு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருவாங்க லவ் பண்ணுறப்ப நான் உனே அப்படி வச்சுருப்பேன் நான் உனே இப்படி வச்சுருப்பேன் அப்படின்னு அது வந்து அங்கே வந்து மிஸ் ஆகும் கல்யாணம் பண்ண ஆன பிறகு அரேஞ்ச் மேலே இருந்தாலும் சரி லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி கல்யாணம் பிறகு ஒரு காமனான ஒரு லைஃப் ஆயிடும் அப்படிங்கும்போது அந்த ஒரு ஏமாற்றம் இருக்குது நீங்கள் லவ் பண்ணுறப்ப நீங்கள் இப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்கான் செலிபிரிட்டியாக இருக்கட்டும் அரசியல்வாதியாக இருக்கட்டும் ஒரு காமன் மேனாக இருக்கட்டும் அந்த ஒரு ஏமாற்றம் அங்கே வந்துடும் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ஸ்டேஜில் அது ஒரு பிரிவாகவே ஆயிடுது இன்னைக்கு கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கியூ கணக்கில் நிற்கிறாங்க அதிகமான வழக்குகள் வந்து இன்னைக்கு ஃபேமிலி கோர்ட்டில் தான் இருக்குது அப்போ நம்மளுடைய குடும்ப கட்டமைப்புகள் மாறி போச்சு ஊ கூட்டு குடும்பம் கிடையாது கணவன் மனைவி சண்டை வந்து அவங்க வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க உடனே சமாதானம் பண்ணிடுவாங்க அந்த காலத்தில் இன்றைக்கி அப்படி கிடையாதுல சண்டை போட்டால் அவங்களாம் சண்டை போடணும் பிரிஞ்சு அவங்களா தான் பிரியணும் ஒரே காரில் போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வர ஆட்கள் நான் பார்த்துருக்கேன் சினிமாவோட சினிமாவோட ஒரு ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு மியூசிக் டிராக்டராக இருந்தவர் கணவன் மனைவிக்கு டைவர்ஸ் அன்றைக்கி காலையில் ஒரே காரில் போட்டுக்கு போகிறாங்க டைவர்ஸ் வாங்கிட்டு வர்றாங்க அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு இன்னைக்கு சொல்கிற மாதிரி ஒரு பிரபலியமான ஒரு செலிபிரிட்டி மனைவி இவருடைய பிரிஞ்சு அவருடைய அவர் அவங்க அப்பா வீட்டில் போய் இருக்கிறாங்க இவர் வேற ஒரு நடிகரோட குடும்பமாக இருக்கிறாரு அது சமய காலத்தில் வரப்போகுது ஒரு தகவல் பெரிய ஒரு பூகமும் தமிழ் சினிமாவில் அந்த டைவர்ஸ் நடக்கப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது அதிகாரப்பூர்வமாக அவங்களே அறிவிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சாதாரண மக்கள் கூட நம்மளுக்கு கூட பிரச்சனை இருக்குது விவாகரத்தை வாங்கிக்கலாம் போல இருக்குது ரொம்ப ஈஸின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது நிறைய வாய்ப்பு இருக்கு இல்ல அப்படி கிடையாது நீங்க விவாகரத்து வந்து நீங்க ரெண்டு பேருமே ஒரு சொந்தக்கால் நிற்கக்கூடியவர்கள் சினிமா விட்டுருக்காங்க நார்மலா இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே சுயமா சம்பாதிக்கக்கூடியவர்கள் சுயமா சொந்தக்கால் நிற்கக்கூடியவர்கள் குடும்பத்தை தன்னா தானே பார்த்துக்கிற முடியுன்ற ஒரு ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த விஷயங்களை அவங்க எடுத்துக்குவாங்க யாரையாவது டிபெண்ட் பண்ணி தான் வாழணும் மனைவி கணவன் அண்டி வாழணும் கணவன் வந்து மனைவி சார்ந்து வாழணும் அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் ஒரு நடுத்தர குடும்பத்தில் இந்த முடிவு எடுக்க மாட்டாங்க குழந்தைகளுக்காக பார்ப்பாங்க சில விஷயத்த சேக்கரி பைசை பண்ணிக்குவாங்க சமாதானம் ஆகிக்குருவாங்க பிடிக்கிறதோ பிடிக்கிறதோ வாழ்க்கை குழந்தைகளுக்காக வாழணும் அப்படிங்கிற வாழணும் இந்த ஊர் சமூகம் நம்ம தப்பா பார்த்துரும் குழந்தைகள் அனாதையாக போயிடும் குடும்பம் குடும்ப உறவுகள் செஞ்சு போயிரும் அப்படிங்கிற பல விஷயங்களை அவங்க யோசிச்சு அதை காம்ப்ரமைஸ் பண்ணி சமாதானம் பண்ணி வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு போயிருவாங்க கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் செலிபிரிட்டி இருக்கிறப்ப அவங்க செப்பரேட்டாக வாடுறதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஈஸியாக போயிடும் ஆனால் இது வந்து காமன் மேன் ஒரு மிடில் கிளாஸ் நடக்கிறது கொஞ்சம் கம்மி தான் நைட் பார்ட்டிகளில் போயிட்டு வர்றதுனாலே பல குடும்பங்கள் பிரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது சார் அது தான் சினிமா மட்டும் கிடையாது இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஒரு ஐடி கம்பெனி மாதிரியான ஒரு எம்என்சி கம்பெனிலனா இன்றைக்கி பார்ட்டிங்கிறது ஒரு கலாச்சாரம்ங்கிறது ஒரு சர்வ போச்சு அந்த ஒரு பத்து பேர் வேலை செய்கிற ஆஃபீஸில் ஒரு பையனுக்கு பெரியா உடனே பார்ட்டி அன்றைக்கி வந்து வெட்டிங் டேனால் ஒரு பார்ட்டி ஒரு ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா ஒரு பார்ட்டி நாலு பேர் செஞ்சா அஞ்சாவதா நடுவில் ஒரு பாட்டில் வந்துடுது அப்படிங்கிறது இன்னைக்கு பார்ட்டி கலாச்சாரங்கிறது சினிமாவில் மட்டும் கிடையாது மொத்தமாக எல்லா இடத்துலையும் இன்னைக்கு பரவி இருக்கு இன்றைக்கி பாருங்கள் கள்ளக்குறிச்சியில் இறந்து போனதுல ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களில் வந்து கணவன் மனைவி சேர்ந்தே குடிச்சிருக்காங்க இது நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது தமிழ்நாட்டில் கிராமத்தில் கணவன் மனைவி சேர்ந்து குடிச்சிட்டு இறந்து போய் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகள் இன்னைக்கு வந்து அனாதையாக நிற்கிது அப்படிங்கும்போது நம்மளுடைய கலாச்சாரமே ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சீரியல் அழிஞ்சுட்டு வருது அது சினிமா மட்டும் கிடையாது எல்லா இடங்கள்லையும் அது நடந்துட்டு இருக்கு இது ஒரு ஆபத்தான போக்காக தான் போய் எதுக்காக இந்த நைட் பார்ட்டின்னு கேட்டோன்னா ஒரு பிரபல பாடகர் அவங்க அப்பா வந்து மலையாளத்தில் ரொம்ப ஃபேமஸானவர் அவரும் நைட் பார்ட்டிக்கு போனதுக்கு அப்புறமா தான் ஒரு ஹீ மிகப்பெரிய ஹீரோவுடைய நண்பர் மூலிமா அவருடைய மனைவிக்கும் இருக்கும் விவாகரத்து வந்ததுன்னு சொல்லப்படுது இல்லை சார் அதுக்காக தான் கேட்டேன் இல்லை அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த பாடகருடைய மனைவிக்கும் இந்த நடிகருக்கும் ஒரு லிங்க் ஆகி விவாகரத்து ஆகிற மாதிரி போய் அப்புறம் பெரியவர்கள் பேசி சமாதானம் பண்ணிட்டாங்க சமாதானம் பண்ணி இப்ப அவங்க ஒன்னா தான் இருக்கிறாங்க அது விவாகரத்தில் ஆகல இந்த மாதிரி நிறைய கதைகள் அதுதான் அந்த நைட் பார்ட்டி தான் பல குடும்பம் நைட் பார்ட்டில சினிமாவில என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பண்ணுவாங்க ரஜினிகாந்தா இருக்கட்டும் சிவாஜியாக இருக்கட்டும் பெரிய பெரிய செலிபிரிட்டியா இருக்கட்டும்னா குடும்பம் வேற சினிமா வேற செப்பரேட்டா வச்சு வச்சிருப்பாங்க பெரும்பாலும் வந்து அந்த குடும்பத்தினுடைய ஆட்கள் குழந்தைகளையோ மனைவியோ இந்த மாதிரி சினிமா நிகழ்ச்சிகளுக்கு பார்ட்டிகளுக்கு கூட்டு போக மாட்டாங்க இன்னைக்கு என்னன்னா அது வந்து சோஷியல் சோசியல் அப்படின்ற பேர்ல கூட்டி போய் அங்க வந்து ஒரு தப்பா போயிருது தன்னைக்கு தன்னை மீறி போதை போயறப்ப அது யாரு நமக்கு கண்ணுக்கு தெரியாம போயிருது அங்க சில அசம்பாவிதங்கள் நடக்குது அத்துமீறல் நடக்குது அப்படிங்கிற போது நடக்குது இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த காலத்துல இருக்க சினிமா ஆட்கள் வந்து குடும்பத்தை காட்டக்கூட மாட்டாங்க என்னுடைய பையனையோ குழந்தையோ மனைவியோ காட்டக்கூட மாட்டாங்க பெரும்பாலும் குழந்தைகள ஏதாவது வெளியூர்ல படிக்க வச்சுருப்பாங்க ஸ்பூட்டிலயோ ஏற்காட்லேயோ பேங்களூர்லயே படிக்க வச்சுருப்பாங்க அந்த குழந்தைகள் கூட சினிமா சம்மந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சி வராது ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க மனைவிகள் மனைவி யாருக்குமே தெரியாது பல பல பேருக்கு தெரியாது ஆனா இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஒரு என்ன சொல்றது இந்த மாதிரி ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற பேர்ல அந்த மாதிரி பார்ட்டிக்கு ஃபேமிலியோடு ஃபேமிலியோட போய் அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு முடிஞ்சிருக்கு ஏன்னா அவர் பிரபல நடிகரும் இசையமைப்பாளருக்கும் அந்த பிரச்சனை கூட அந்த நைட் பார்ட்டில அவரை நம்பி அனுப்பிச்சத விளைவுதான் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டது இல்லையா அததான் நடிகர் கூட இப்ப சமீபத்துல அண்ணனை பார்த்து மன்னிப்பு கேட்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு சொல்றேன் அதெல்லாம் தவறான விஷயம் நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு பண்பாடு இருக்கு நீங்க என்னதான் நீங்கள் நாகரீகமா நம்ம ஸ்பூன்ல சாப்பிட்டாலும் ரைஸ் தான் சாப்பிடுறோம் தானே சாப்பிடுறோம் நீங்க ஸ்பூன்ல சாப்பிடுறீங்க போர் கட் பண்ணி சாப்பிடுறீங்கன்னா தானே சாப்பிடுறோம் உடம்புதானே சாப்பிட்றோம் நம்மளுக்கு பீசா பார்க்கிறா சாப்பிடுறோம் எல்லா விதமான தவறுகளுக்கும் தாய் வீடு வந்து போதை ஒரு மன்னன் போதை ஆயிட்டான்னா அவன் எல்லா தப்பையும் பண்ணிடுவான் அவனை அறியாமல் பண்ணிடுவான்ல அப்ப எல்லா விதமான தவறுகளுக்கும் அடிப்படை வந்து போதை நீங்க போதை தலை கேறிடுச்சுன்னா தாய் யாரு தாரம் யாரு நண்பர்கள் யாரு நீங்க பல கொலைகளதான் நடக்குது பல கள்ளக்காதல் தான் நடக்குது கூட நல்ல நண்பா இருப்பான் போதே இருப்பான் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல பேசி டப்பன் பாட்டலத்துக்கு அடிச்சுட்டான் கொள்ள முடியும் அப்புறம் அவன் போதை தெரிஞ்சுன்னா ஐயோ உன்னை கொண்டுட்டேனே அப்படிமா அப்போ எல்லா விதமான உங்கள் ஒரு தவறுகளுக்கும் வந்து அடிப்படை வந்து போதை அது குடும்பத்தோடு போய் ஒரு பார்ட்டி நடக்கிறப்ப பணம் ஒழித்து போயிருக்கிறப்ப அந்த நேரங்களில் அவங்க தவறுகள் அதிகமாக நடக்கும் இப்போ சமீப காலமாக அந்த ஃபேமிலியோட பார்ட்டிக்கு போற கலாச்சாரம் இருக்கு அது சினிமா மட்டும் கிடையாது அந்த எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே நடக்குது அது தவறான விஷயமா போயிட்டு இருக்கு அது குடும்பத்தை சிரைச்சிக்கிட்டு இருக்கும் நிஜமா அவன் எனக்கு தெரிஞ்சு எப்படியாவது எனக்கு ஜெயம் ரவி ரொம்ப ஃபேவரட்டான ஆக்டரு ஸோ அந்த சீக்கிரமா அந்த ஃபேமிலி நல்லா சேரணும் அப்படிங்கறதுதான் நம்மளுடைய எல்லாருடைய தான் ஏன்னா அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் க கொண்டு அந்த குடும்பம் சேரணும் அந்த பையன் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா இருப்பான் அழகாக நடிக்கக்கூடிய பையன் ஜெயம் ரவி அந்த பையன் மேல ரொம்ப பாண்டிங்கா இருப்பாரு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு சாங் கூட போட்டுருந்தாங்க அவங்க அப்பா பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் சினிமாவில் மட்டும் கிடையாது இது நம்ம எல்லாருக்கும் காமனா இருக்கக்கூடிய ஆடியன்ஸா இருந்தாலும் சரி நடுத்தரத்தில் வாழக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் சரி குடும்ப ஒரு நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்து இதுல இருந்து பாடமாக பாடமா இந்த பாட்டி கலாச்சாரத்தை முடிந்த அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பாடமா எடுத்துக்க வேண்டியதுதான் அவ்வளவுதான்